நாராயண நமோ நாராயண ஹரிமோ நமோ நாராயண.
ஆலோலம் என்ற குரல் காட்டி எந்த அனுப்புணத்தே சேலோடு கண்ணுக்கு மீது வைத்த சிங்காரி தன்னையில் காலோடு கால் பின்னி அனுராதமாக கலவி செய்தால் பாலோடு சென்ற வெள்ளமோடு தெத்திக்கோ வழியில்லை. போகுது பாரு வேகமதாய்.
வருமான்.
இதுதான் என் வேலை.
அவர் போக சொல்லி உள்ள வர்றது நீ வரணும், திடீர்னு முன்னால முடியாத.
அவர் சைடுல போனாலும் சரி, சென்டர்ல போனாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி,
தம்பி தம்பி, இங்க ஒரு காவக்காரர் இருந்தாரு பாத்தீங்களா?
அந்த காவல்காரன் நான் தான்.
என்ன பார்த்தா வேற மாதிரி இருக்கீங்க, வயதான
இப்ப காலையில வேலை இருக்கு எனக்கு. வக்கீல் கடை போட்டிருக்காரு.
வேலை வேலை வச்சிருக்கீங்களா?
ஆமா, பிரியாணி கடை போட்டிருக்காரா.
சரி
மாட்டு வண்டி பந்தயம் நடக்கிறப்ப சீக்கிரம் இந்த நாடக ட்ரெஸ்ல வராத, இந்த மாதிரி போட்டு வந்தா தான் வேலை வாங்கணும். நாடக கலைஞர்கள் வாங்குறது.
சரி மச்சான், உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப என்ன கதைன்னு கேட்டா, எங்க இருந்து வரேன் தெரியுமா?
மச்சான் எனக்கு தெரியும் மச்சான், அதே தெரியுது பாரு.
நானு எங்க தெரியுது?
வெறும் டீப் லைட்டு சீரியல் செட்டு எல்லாம்.
முனியா கோயில்.
அந்த கோயிலையும் சாமியை கொண்டு வருவீங்க.
அந்த முனியா கோயில் மேல சத்தியமா சொல்றேன், உன் தங்கச்சி வள்ளிய நானும் கல்யாணம் பண்ணா விடவே மாட்டேன்.
சத்தியமா நான் சொல்றேன், என் தங்கச்சி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம விட மாட்டேன் நான் சொல்றேன்.
சபாசியா இப்படித்தான் இருக்கணும். பழம் கழுவி பால்ல விழுந்து அது வழி வாயிலே விழுந்தாரு.
அது வழியா
சரி மாமா, யாரு அவருக்கு உனக்கு பிரச்சனை தனியா வச்சுக்க.
ஏய் எங்க அண்ணன். சரி சரி, லேடிஸ் பிரச்சனை பண்றோம்.
அப்படியா? அந்த பொண்ணை விரும்புறாரா?
ம், ஆமா ஆமா, சொல்லிட்டேன்.
கல்யாணம் பண்ணி வச்சிருக்கல, டான்ஸ விரும்புறாரா?
அது விரும்பவே இல்லை.
சரி, நான் நேரடியா வள்ளிய பார்க்கட்டா?
நீங்க மச்சான்
போதுமா?
போதுமானு வேகமா வருமான், போதுமான், போதுமான்.
இப்பதான் அந்த பிள்ளை குழந்தை பிறந்துகிட்டு இருக்கு, பப்பரக்காக படுத்துருக்கு.
எந்த மலையில இருந்து வர்றீங்க
பிரசவம் முடிஞ்சுதான் வரப்ப
திருந்துறதே இல்லை, வாய்ப்பே இல்லை.
குழந்தை. என்ன தேயா, நீ எவ்வளவு தொழில ஒரு ஆர்வமா இருக்க. இந்த பிள்ளைக்கு தான் சம்பளம் வேற கூட.
ஓகே.
முதலாவதாக
யாராக இருந்தாலும் சரியாக பதிவு பண்ணுமாறு உங்களை அன்புடன் வேண்டும் கேட்டுக்கொள்கின்றோம்.
பெரிய மாடு வந்திருக்கிறார்கள். மாடு வந்திருக்கிறவங்க சீட்டு பதிவுபடி அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வண்டியை கட்டிடணும்.
மச்சான்?
நம்ம வண்டியை கட்டலைன்னா அவங்க வண்டியை கட்டாங்கன்னா நம்ம வண்டி போக முடியாது.
எந்த மலையில இருந்து வர்றீங்க? எந்த மலையில இருந்து வர்றீங்க?
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
அப்பப்பா
கொங்குமணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை?
எம்மப்பா
தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் எந்த மலை தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை.
என்ன பண்ற?
இப்படிதான் ஒரு ஊர்ல பாடினாப்புல. அந்த ஊர்ல ஒரு வாரமா நாய் பூரா எல்லாம் வெளியூர் ஊருக்கு பக்கத்து வாரமானது வேறமதா.
மாரியம்மன் கோயில் காப்பு கட்டி இருக்கு.
அக்னி சட்டி எடுக்கிறாங்களா?
இல்ல இல்ல,
எப்படி சீதாதேவி அக்னியில் இறங்கி வந்தாங்க?
இல்லைங்க, சக்தியை தூக்கிட்டு வந்துருவோம், தூக்கிட்டு வருவோம்.
சட்டியே எப்பா நீ சொல்றது சட்டி, அந்த பிள்ளை சட்டிங்குது.
அங்கே சத்திய கவுண்டரை காட்டி வந்துட்டாரு அங்கே ஆளு.
பலதப்பு குரமான்களே மன்னர்கள் நீங்களே,
ஆண்களே ஒரு மன்னர் நீங்களே.
குரமான்களே ஒரு மன்னர்கள் நீங்களே,
மனை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மனை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், நீங்க யாரு தேடி வந்திருக்கீங்க மாப்பிள சிங்கம், மாப்பிள சிங்கம், மனை தேடி வந்தவரே.
ரெண்டு மண்டிகை வெள்ள மணிகரன் தஞ்சாவூர்
மணிகள் தஞ்சாவூரு
கும்பகோண
கண்ணம்மா.
என் நிலைமையே பருவச்சமையே பருவச்சமையே.
போடு ஒரு ஆளுங்க.
மச்சான், என் தங்கச்சியை கூப்பிடுறேன் பாருங்க. இது உங்களுக்கு தங்கச்சி போல வேணாம். இங்க வாங்க. அழகா நான் போட்டுருக்கீங்களா குத்தால? நீங்க வாங்க. இது ஏன்
ஓகே, ஆரம்பிக்க சொல்றேன்.
அண்ணாமலை அண்ணாமலை அத்தாச்சிக்கு
அண்ணன்
அண்ணாமலை அண்ணாமலை ஆசவச்சே உண்ணாமலை.
அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஓ ஆசையிலே சுத்திரகி வயசு, ஓ மீசையிலே சிக்கிறகி வயசு, ஓ காதுக்குள்ள காதல் கொஞ்சம் என்ன மனசு.
அன்னக்கிளி அன்னக்கிளி ஆசவச்சே அன்னக்கிளி, கூண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
அருமையான வசதி
அது சரி.
நேசமுள்ள மாமே கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உனத்தே விழுந்த முடம் நெஞ்சில் விளக்கமே. ஈரத்தல துவண்டு துணை என்ன உன் இடுப்பு சுத்தி கட்டும் என்ன கட்டட்டுமே. வாழ்ந்தாக வேண்டுமே அழைத்தாட கிருபை, அன்றாட போகும் அழைக்காதே அம்மை, உலகித்தான் மறைக்கணும் உதிராத வாசனை. அண்ணாமலை
கூண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
ஒரு முறை பார்த்தாலே போதும், ஒரு முறை பார்த்தாலே போதும், உருவம் மனதை விட்டு நீங்காது எப்போதும், ஒரு முறை பார்த்தாலே போதும். பிரம்மனுக்கு ஆசை வந்து உன்னை படைச்சிட்டான், அடக்காமனுக்கு மூடு வந்து நீ அனுப்பிட்டா. அழகான வீரனே அசகாய சூரனே, கலிகால மன்னனே வருங்கால மன்னனே, நாடகம் தொடங்கினான் நான் உணர்ந்த தொல்லையே.
அண்ணாகிரி அண்ணாகிரி அண்ணாமத்தவன் கிரி
கூண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
முன்னழகு மூச்சு வாங்க நிற்கிறடி, ஓ பின்னழகு பித்தமுள்ள வைக்கிறடி. நீ இந்த ஊரில் வாங்கி வந்து இந்த அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு அண்ணாமலை
நீ ஏதாவது கொல்ல தானே போறீங்க பந்தயத்துல.
என்னைக்கா இருந்தா நீ கொலகேச மாட்ட போற.
மரணம் உங்க தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர் என்ன சொல்றாரு?
அவன் சொல்றத பாத்தியா? என்ன அந்த பிள்ளை தூக்கணும் பார்த்தா நீ தூக்குறியா?
அந்த பிள்ளை தூக்கிருந்தா பரவாயில்ல,
அதில் பாத்துக்க எப்படின்னு.
அந்த பிள்ளை தூக்குச்சுன்னா அப்புறம் அதோட கதை முடிஞ்சிருப்படி.
நீ ஏன் தூக்குற? அந்த பிள்ளைய தூக்கணும். நீ சீனை மாத்தி பண்ணிவிட்டிய.
குரங்கு குரங்காட்டி ஏயாவது குரங்காட்டி வேலையதான் பாக்குற. ஏற்கனவே குரங்காட்டி அதெல்லாம் அந்த பாடியெல்லாம் வீக்கான பாடி, அப்படிலாம் செய்யாதையா.
ஒண்ணு பொறுத்த நம்மளுக்கு மிச்சம் இருக்காது.
ஏய், ஏற்கனவே கார்த்திக் ராஜா சுத்தி அவன் கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு
அந்த ஆள் இப்பதான் டீ பால் ஏதாவது வாங்கி தர்றாப்ல, அதையும் கிடைச்சிடக்கூடாது. மான்குட்டியை தேடி வந்திருக்காரு அறிப்படுத்தி விட்டு நான் உடனடியாக பந்தயத்துக்கு செல்ல வேண்டும்.
தங்கச்சி வேடு வேறு
அந்த மாடை கொண்டே பந்தயத்துல போட்டு வந்துடுறேன்.
மாடு பந்தயத்துல வந்துருச்சா?
ஏய், மாடை கொண்டே பந்தயத்துல போட்டு,
எந்த மாடு
மாட்டை பந்தயத்துல போட்டு
மான்குட்டிய பந்தயத்துல போட்டு, குதிரை பந்தயம், மாட்டு பந்தயம், அது மாதிரி இது மான்குட்டி பந்தயம்.
மாடு முடியாது. வேடு வேறு வேடு மாடு மாடு வேடு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உள்ள போய் அந்த துணியெல்லாம் மடிச்சு வைங்கன்னு வந்துடுறேன். இந்த துணி இல்லப்பா. வாருங்கள் விடுவரே. குஞ்சரங்கள் மணிந்தது சேர நாடு, முத்துக்கள் கிடைக்கும் பாண்டிய நாடு, சோழ நாடு, சோறுடைக்கு என்பது போல வளம் பொருந்திய நாடு.
சோழ நாடு இருந்தாலும் எங்கள் தொண்டை நாட்டை சார்ந்த இந்நிலத்திற்கு வருகை தந்த நீங்கள் என்னிடம் உள்ளது உள்ளபடி இன்னும் தெளிவாக எடுத்துரைத்தால் என்னிடமிருந்து அதற்கு தக்க பதில் எதிர்பார்க்கலாம்.
கோடாரியோடு பிறந்தார் பரசுராமர், வில்லோடு பிறந்தால் சீதை, கால் சிலம்போடு பிறந்தால் கண்ணகி. உங்களோட ஒரு 5 பிறந்திருக்கு. தென்றலோடு பிறந்ததாம் தமிழ், தமிழோடு பிறந்ததாம் தென்றல். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், தென்மதுரை கோயிலே தங்கம் வளர்த்தாள், தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள், தரணியெங்கும் புகழ் பரப்பும் தாயென வந்தாள்.
தமிழ் தாயென வந்தாள்.
தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், அவள் தென்மதுரை கோயிலே தங்கம் வளர்த்தாள். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள்,
அவள் தென்மதுரை கோயிலிலே தங்க வளர்த்தாள்.
தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள். தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள், தரணியில் புகழ் பரப்பும் தாயென வந்தாள். மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும், திருவடியில் சிலம்போசை பாட்டி செய்யும், அணிமுத்து மாலையிட்டு தொகையாகும், அவள் ஆட்சி செய்யும் செங்கோடு குரலாகும். திரு
குரலாகும்.
மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும், திருவடியில் சிலம்போசை பாட்டி செய்யும்,
திருவடியில் சிலம்போசை பாட்டிசைக்கும்.
அணிமுத்து மாலையிட்டு தொகையாகும்.
அணிமுத்து மாலையிட்டு கொடையாகும்.
இவள் ஆட்சி செய்யும் செங்கோடு குரலாகும், திரு குரலாகும். புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள் பொன்மேனி அலங்கார சீதனங்கள், கலைமங்கை இதழ் சிந்தும் புன்னகைக்கு விலையேது தலைதாழ்த்தி வணங்கிடுவோம், நாம் வணங்கிடுவோம். புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள் பொன்மேனி அலங்கார சீதனங்கள்,
புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள் பொன்மேனி அழகார சீதனங்கள்.
கலைமங்கை இதழ் சிந்தும் புன்னகைக்கு வணங்கிடுவோம், நாம் வணங்கிடுவோம். காவிய புகழ் கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன் நான். தந்தை பேர் வந்தவிடன், தாய் பேர் வந்தவிட வச்சிருக்கும் தாய்மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீலமணியுடன் அம்மான் இருக்கின்ற இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதில் மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மனமிருந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டியை அடைந்து நடக்கின்ற சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்கிற விருப்பம். நானும் வந்தேன், குட்டியும் பார்த்தேன். குட்டியும் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறது.
எங்க
ஒளிஞ்சிருக்கு பாக்குது. அவங்க இருக்காங்களா?
இல்லப்பா, நான் பெட்டி தான் இருக்கு இங்க, குட்டியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
என்ன சொல்றீங்க?
அவரோட பெட்டி தான் இங்க,
அது பெட்டியில ஹார்மோனியம். என்ன பெட்டிக்கிறீங்க?
அது
ஏங்க
ஹார்மோனிய பெட்டி.
பெட்டி வேற, இது வந்து ஹார்மோனியமா?
பெட்டினா துணி வழியெல்லாம். இது ஹார்மோனியம்.
அவர் எதுலையும் மூனையா இருக்குமேன்னு சொன்னேன். ஹார்மோனிய பெட்டி தான் அது.
எதுலையும் மடங்க இருக்கா? எப்படி வேணாலும் சொல்லலாமா?
எப்படி வேணாலும் நான் சொல்லலையே. இங்க குட்டி நீங்க, நான் பெட்டின்னு சொன்னேன்.
மான்குட்டி தரோம். இங்க பாருங்க, நீங்க மான்குட்டியை தராம இந்த இடத்துக்கு போகவே முடியாது.
யாரு?
நான் எப்படி கெஞ்சி கிளறியாலும் மான்குட்டியை பிடிக்காம போகவே மாட்டேன். நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு.
உங்க மாடு இங்க வரல, இருந்தா தானே கொடுக்க முடியும்.
எதுக்கு மான்குட்டியை பிடிச்சா ஜெயிலாம், பிடிச்சா ஜெயில் இல்ல, வறுத்துனா தான் ஜெயிலு.
நிறைய பேர் வருத்தத்துக்கு இருக்காங்களே.
ஆக தேடி வந்த மான்குட்டிக்குள்ள பெருமையெல்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து கோச்சுக்காதீங்க. ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்து கூட, ஏயா நீ தேடி வந்த மான்குட்டி இல்லை அப்படின்னு சொன்னா கூட மனசு ஆறி போயிடும். இங்கேயே நீ இல்லைன்னு சொன்னா நான் ஒத்துக்கவே முடியாது.
இப்ப எங்க வீட்டுல எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு எனக்கு தானே தெரியும்.
அது வீட்டுல தெரியும்.
அரிசி பானை எந்த இடத்துல இருக்கு, புளி பானை எந்த இடத்துல இருக்கு, மிளகா பானை எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற எங்க இடத்துக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். அப்ப நான் சொன்னா அதை நீங்க நம்பணும். நீங்க நம்பல அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் எப்பொழுதுமே இறைவனுடைய நாமத்தை மட்டுமே சொல்பவள். ஏன்னா ஒரு மனிதன் எப்போதுமே இறைவனை விட இறைவனுடைய நாமத்துக்கு தான் வலிமை உண்டு அப்படின்னு நம்புறவங்க. காரணம் என்ன அப்படின்னா, ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகுது. பட்டாபிஷேகம் நடக்கும் பொழுது இப்ப சபையெல்லாம் கூடி இருக்கு. அப்படி கூடி இருக்கிற நேரத்துல ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு? எல்லாரையும் வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு வரவேற்பு கொடுக்குறாரு. ஒரு முனிவர் வந்து என்ன செய்யறாரு? ஆஞ்சநேயரை கூப்பிட்டு, ஆஞ்சநேயா எல்லாரையும் வான்னு சொல்லு, உட்காருன்னு சொல்லு, சாப்பிடுன்னு சொல்லு. ஆனா அந்த ராமனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு பாத்தியா விஸ்வாமித்திரன், அவரை மட்டும் நீ கூப்பிடாத அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் சொல்றாரு, ஆஞ்சநேயர் என்ன சொல்றாரு? எங்க ராமன்னா எனக்கு எவ்வளவு பிடிக்கும், ஆனா ராமனுக்கு குரு யார் அப்படின்னா விஸ்வாமித்திரன், அவரை வரவேற்கல அப்படின்னா என்னங்க அர்த்தம் இது அப்படின்னு உடனே நான் சொன்னேன்னா காரணம் இருக்கு, நீ அவனா கூப்பிடாத, அந்த முனிவரை மட்டும் கூப்பிடாத அப்படின்னு உடனே இவர் ஆஞ்சநேயர் அவர் சொல்ல கேட்டு என்ன பண்றாரு? எல்லாரையும் வாங்கன்னு சொன்னாரு, உட்காருங்கன்னாரு, சாப்பிடுங்கன்னாரு. ஆனா விஸ்வாமித்திரருக்கு பக்கத்திலே போகல. உடனே இந்த முனிவர் நேரா விஸ்வாமித்திரர் கிட்ட போய், பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த ஆஞ்சநேயர் எவ்வளவு கொழுப்புன்னு எல்லாரையும் வாங்கன்னு சொல்றேன், உட்காருங்கன்னு சொல்றேன், சாப்பிடுங்கன்றேன். உங்க பக்கத்துல வந்து வான்னு ஒரு வார்த்தை சொல்லலையே, அப்ப இவனுக்கு எவ்வளவு துணிச்சல் இவனுக்கு அப்படின்ன உடனே விஸ்வாமித்திரனுக்கு கோபம், நம்மளை வந்து அவமதிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி ராமன் கிட்ட சொல்றாரு. அப்பா இந்த சபையிலே என்னை ஒருத்த அவமானப்படுத்திட்டான், அவனுக்கு நீ என்ன தண்டனை கொடுப்ப அப்படின்னு கேட்கிறாரு. ராமன் யோசிக்காம சொன்னாரு, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடியது மரண தண்டனை அப்படின்ட்டார். யாரா இருந்தாலுமா, யாரா இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய தண்டனை மரண தண்டனைன்ட்டாரு.
ரொம்ப ரொம்ப கொடூரமா இருக்கு.
அப்ப ஏன்னா குரு இல்லையா
வாங்க கேட்காதுக்கெல்லாம் யாராவது மரண தண்டனை கொடுப்பாங்க
அப்படின்னு அவர் ராமன் சொல்றாரு.
பாருங்க, எப்படி ஆட்சியெல்லாம் நடந்திருக்குன்னு.
சொன்ன உடனே ஏன்னா குருவுக்கு ஒரு துரோகம் அப்படிங்கிற பொழுது நான் தாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப இந்த தவறை செய்தது யாரு, உங்களை அவமானப்படுத்தினது யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அது வேற யாரும் இல்ல, அதோ கூட்டத்துல இருக்கான் பாத்தியா ஆஞ்சநேயன், அவன் தான் என்னை அவமானப்படுத்தியது அப்படின்னு உடனே ராமன் யோசிக்கல, எடுத்தார் இல்ல தொடுத்தார் பானத்தை, பானம் இங்கிருந்து போய்கிட்டே இருக்கு. ஆனால் ஆஞ்சநேய பெருமான் கொஞ்சம் கூட அஞ்சவில்லை. கண்ணை மூடிக்கொண்டு ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு, சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த பானம் போய்கிட்டே இருக்கு. கூட்டத்தை அப்படியே விளக்கிக்கிட்டு போன பானம் என்னாச்சு, ஆஞ்சநேயருக்கு பக்கத்துல இவ்வளவு தூரம் போயிருச்சு. இவ்வளவு தூரம் போய் கூர் மழுங்கி அப்படியே கீழே ஆஞ்சநேயர் பாதத்திலே விழுந்துருச்சு.
விழுந்திருந்த தப்பு இல்லை அது.
விழுந்துருச்சு. விழுந்த உடனே அப்ப மீண்டும் ஒரு பானத்தை தொடுக்கிறாரு. அப்பதான் விஸ்வாமித்திரர் தடுத்து நிறுத்துறாரு. ராமா உன்னால முடியாது. என்ன முடியாது? ஆஞ்சநேயரே உன்னால கொல்ல முடியாதுப்பா அப்படிங்கிறாரு. ஏன் கொல்ல முடியாது அப்படின்னு கேட்ட உடனே, ஏன்னா அவன் சொல்லிக் கொண்டிருப்பது உன்னுடைய நாமம், அதனால நீனே நினைச்சாலும் அவனை கொல்ல முடியாது அப்படின்ட்டார்.
சபாஸ்.
அப்ப ராமன் முன்னாடி இருந்தும் ராமனுக்கு வலிமை இல்லை, அவருடைய நாமத்துக்கு தானே வலிமை இருந்தது.
ஆனா யார தெரியுமா முறைப்படி கொல்லணும்?
யாரு?
இந்த ரெண்டு பக்கம் குத்தி விட்டாரு பாருங்க.
அவர் நாரதர் தான்,
எங்க அவர் தான் சம்பளம் கொடுக்கணும்.
அவர் தான் அந்த வேலை பார்த்தது.
அப்புறம் அவரை காலையில வந்து
நான் இவரை சொல்லலைங்க, கதையில வர்ற நாரதரை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன். இவர் தான் இந்த பக்கம் அந்த அப்ப இவர் வந்து அம்புதான். யாரு? அனுமன்.
ஆமா,
எய்தவர் எங்கோ இருக்க அம்பை நோகலாமா? சரி, அது போயிட்டு போது.
அர்த்தம் இல்லையே.
இப்ப மான்குட்டி தர முடியுமா முடியாது?
சரி, மானு இல்ல, நீங்க எப்படித்தான் நீங்க கேட்டா
இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பற்றி எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களில் இதயங்களில் வாழ்கின்றவன். இல்லைன்னு சொல்லாமா?
அப்ப இறைவன்
இல்லாததும் இல்லை, எல்லாமும் நீ என்று சொல்லாமல் சொல்லி வைத்தான். இந்த உலகத்தில் எல்லாமே இருக்கு. அன்பு இருக்கு, ஆஸ்தி இருக்கு, பக்தி இருக்கு, நேசம் இருக்கு, பாசம் இருக்கு. மான்குட்டி உள்ள இருக்குது, எவ்வளவு நல்லா இருக்கு.
இருக்கு, ஆனா எங்க இடத்துக்குள்ள இருக்கா? உலகத்துல எங்கேயோ ஒரு இடத்துல மான் இருக்கும்.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
மனம் இருந்தா தானே உண்டு.
உங்க வீட்டுக்குள்ள எதாவது எங்க இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும் சொன்னீங்க. ஆனா ஒரு சில நேரம் பாருங்க, சீப்பு இருக்கு பார்த்தீங்களா? சீப்பு அது முன்னாடியே தான் இருக்கும்.
ஆமா.
இந்த சீப்பை எங்க காணுமே, இந்த சீப்பு எங்க, சீப்பை தானே முன்னாடியே தான் தெரியல அப்படிம்பாங்க. ஏன்? நம்ம தேடினது சீப்பை, சிந்தனை எங்கேயோ வச்சுட்டோம். எப்பவுமே ஒரு மனிதன் ஒரே மாதிரி இருக்க முடியாதுங்க.
அப்ப நீங்க சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருந்திருந்தா இந்த மானை இவ்வளவு தூரம் நீங்க விட்டுருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க.
மனசு ஏன் சிந்தனை பூரா ஒரே பேச்சு பாட்டு, என்னுடைய நடவடிக்கை மான்குட்டிகள் தான்.
அப்ப மான் மேல இல்ல.
என்ன அப்படி சொல்றீங்க?
இல்ல உங்களுடைய சிந்தனை எல்லாம் பேச்சு பாட்டு இதுல இருக்கும்போது அப்புறம் மான் மேல எப்படி நீங்க கவனம் செலுத்த முடியும்?
வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன்.
இங்க பாருங்க, உங்க மான் இங்க வரல, வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. நான் என்ன சொல்ல போறேன் தெரியுமா?
வானம் முழு மதியை
வேட்டைக்கென்றே வந்தவர் கோட்டை விட்டு நின்னாரு. வேட்டைக்கென்று வந்தவர் கோட்டை விட்டு நின்னாரு. காட்டி திரை காட்டி மானை பார்த்தேன்றாரு. மூட்டை மூட்டை கதை போட்டே முழிச்சாரு. வேட்டைக்கென்று வந்தவர் ஆலோலம் பாட்டை வச்சு ராப்பகலா காவல் கொட்டை கொட்டை கண் முழிச்சு கூட்டம் இங்கே சுத்துதையா அத்தனை ஏறி மாதமான போலும் ஆகாத பேச்சதற்கு வேண்டுமாறு அன்பாக பேசினாலும் தப்பு கணக்கு போடு. ஆத்திரம் உண்டாக்கி பாப்பம் அட வேண்டாமையா
வருகிறா.
வந்தவர் கோட்டை விட்டு நின்னாரு. மான நானும் புடிச்சு புடிச்சு ஐயா கையில கொடுத்து கொடுத்து அந்த வழியில் போங்க என்று வழியில் நிற்ப சென்றார். வள்ளி மானு என்று சொல்லி வழியை வம்பை வேட்டை செய்ய உங்களுக்கு வேண்டுமே என்று சொல்லி தந்தை நம்பி பெற்றவன் தான் நல்ல குணம் கற்றவன் தான். இஷ்டம் போலே பேசுங்க, எண்ணத்தையும் மாத்திக்கங்க. என்னோட ஊருக்குள்ள எத்தனையோ பொம்பளை அங்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அங்கங்கே காடு உள்ள ஆடு கண்ணுக்குள்ள தேடிய மறைக்க உடம்பு காடு அட வேண்டாம் ஐயா. அதனால உங்க மானு வரவில்லை, வருவதற்கு வாய்ப்புகளும் இல்லை. அதனால நான் இப்ப என்ன கேட்க போறேன்?
வாய்ப்பெல்லாம் எப்பவுமே தனியா தேடி வராது. நம்ம தான் வாய்ப்பை உருவாக்கணும்.
அப்ப நீங்க
வாய்ப்பு தேடி வரும், வாய்ப்பு தேடி வரும்னா எந்த வாய்ப்புமே வராது. ஒரு வாய்ப்பு நம்மளை தேடி வரணும்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். உண்மையா இல்லையா? குடிசி நேரம் ஆயிடுச்சா? காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும் காயாத கானகத்தே நின்றுலா முடிக்க சொல்றாங்க.
பாத்தீங்களா, நான் முடிக்கிறதுக்கு தானே வந்தேன். அப்புறம் எதுக்கு அப்புறம் நீங்க பேசுற மாதிரி பேசி பட்டுன்னு காயாத.
எப்ப இருந்தாங்க அண்ணன் அங்கிருந்து கையை காமிச்சிட்டாரு. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஆம்பளை தான் முடிக்க முடியும்.
சரி
சரி, நீங்க சீக்கிரமா வேகமா சொல்லுங்க.
வேவும் காணடைந்த தந்தனமும் முருகம் மேவும் காணடைந்தல் நடுசந்தனமும் புனுகும் கமலும் கலவங்களே சுழன்று பறந்தவள் மேயாதமா
மேவும் கானகமடைந்த நறு சந்தனமும் புனுகும் பங்களனில் சுரந்து மலர் தருமே யாதமான்.
காண புலவர்கள் மணியின் அமலர் காண புயலணிகள் துரோணையில் மேயாதமா தாவி தாவி மறுபுறமது மேய கரியமான குணமது மேயாத தாயாத கொம்பிரண்டு இருந்தாலும்
தாயான கொம்பிரண்டிருந்தாலும்
தாயாத கொம்பிரண்டு இருந்தாலும் அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத பாயாத
இது மானுக்கு உண்டான, இது மானுக்கு உண்டான அழகிய
கல்யாணம் முடிக்க முடியும்.
சாமி வணங்கிடுவோமா?
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
நீ பாடிட்டு
மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. திருநிறை செல்விக்கு திருமண மாலை,
செல்விக்கு திருமண மாலை.
தேவர்கள் சாட்சியில் மங்கள மாலை, தேவர்கள் சாட்சியில் மங்கள மாலை. அந்த மாலை அந்தி மாலை மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. கலைமகள் தருவது கல்வி மாலை, திருமகள் தருவது செல்வ மாலை. கலைமகள் தருவது கல்வி மாலை, திருமகள் தருவது செல்வ மாலை. அருமுகன்
பிரணவ மாலை அறுமுகம் சொன்னது பிரணவ மாலை.
அதுதான் உலகில் திருவருளாய், அதுதான் உலகில் திருவருளாய், அதுதான் உலகில் திருவருள் மாலை, திருவருள் மாலை. மாலை வண்ண உலகத்தில் ஆயிரம் மாலை மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை.
உன்னை திருமணம் முடிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவே வேடவனாக அந்த மாநிலத்தில் வந்திருக்கிற விளக்கம் தெரிந்திருந்தார்.
ஆமா, எனக்கு முதலிடம் வேண்டும்.
இன்று அடியார் தம்பிக்கு பிறந்த நாள், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். யாருக்கு? உங்களுக்கா? சரி, ரெண்டு பேருமே பிறந்த நாளா? வாழ்க வளமுடன். மேலவாதி உலகட்டும்.
ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித பாவன சீதாராம் பதித பாவன சீதாராம் ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித பாவன சீதாராம் சீதாராம் சீதாராம். வாழ்க வாழ்க முனீஸ்வரன் ஐயாவுக்கு அரோகரா.
ஒளியொலி ஜீவா சவுண்ட் அன்புள்ளங்களுக்கும் வைரிவயல் வல்லம்பர் சமுதாய அன்புள்ளங்களுக்கும் நாடக அமைப்பாளர்கள் பாலா மற்றும் கவிராஜ் அன்புள்ளங்களுக்கும் நன்றியை தெரிந்து கொண்டு இன்றைய இரவு இதே முறையில் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் நடைபெறவுள்ளது. அனைவரும் நன்றிகளுக்கு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.